தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயனாவை உதயண்ணா போட்டு பொளந்து கட்டியிருக்காரு மறைமுகமாக. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது உதயண்ணா வந்து சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. இப்போல்லாம் நிறைய பேர் அடித்தளமே இல்லாமல் அரசியலுக்கு வந்து ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் வருஷம் ஒருக்கா கண்காட்சி போடுவாங்க. அந்த கண்காட்சியில் வந்து அட்டையிலேயே செஞ்ச தாஜ்மஹால், ஐஃபில் டவர்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அதை பார்க்குற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அடடா, ஃபோட்டோவிலே பார்த்துட்டு இருந்தோமே, இப்போ நம்ம ஊருக்கே வந்திருக்கே, போய் பார்க்கலான்னு நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஆனால் சிம்பிளாக ஒரு தட்டு தட்டுனா போதும், சின்ன காற்று அடித்தா போதும், எல்லாமே கலந்து விழுந்துரும். ஆனால் திமுக அப்படிங்கிறது அப்படி இல்லை, அது பல வருட கட்சி, எல்லோருடைய தியாகத்தாலும் அந்த கட்சி அப்படிங்கிற மாதிரி நம்ம உதயனா பேசியிருந்தார். இப்போ நீங்களே பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்ட்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க. எக்ஸிபிஷன் போவோம், பார்த்திருப்பீங்க, கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அங்க போய் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, ஈஃபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. உடனே பெரிய கூட்டம் கூடும். ஏ, நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா, நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க. அவ்வளவு ஆர்வம். தாஜ்மஹாலை போட்டோல பார்த்துருக்கோம், நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால். ஈஃபிள் டவருக்கு பார்க்க, உண்மையா ஈஃபிள் டவர் பார்க்கணும்னா பாரிஸுக்கு போகணும். நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஈஃபிள் டவர். இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும். அதெல்லாம் வெறும் அட்டை, அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும், ஒரு சின்ன காத்தடிச்சா போதும். அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது, திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம். எமர்ஜென்சியை பார்த்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். எமர்ஜென்சியை பார்த்த தலைவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள்.